அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்திய விடுதலை போராட்டத்திலே தங்களை முழுமையாக இணைத்துக் கொண்ட ஒரு வரலாற்றுக்குரிய ஊராகவும் இது இருக்கின்றது. பல்வேறு அறப்போராட்டங்களிலே தங்களை இணைத்துக் கொண்டு ரயில் மறியல் போராட்டமாக இருந்தாலும், சூலூரிலே நடைபெற்ற இந்த விமான நிலைய போராட்டங்களிலும் பல்வேறு போராட்டங்களிலெல்லாம் பலரும் கலந்து கொண்ட பெருமைக்குரிய தியாகிகளெல்லாம் பிறந்து இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய சான்றோர்களெல்லாம் இந்த மண்ணிலே தோன்றிய சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. அப்படிப்பட்ட சான்றோர்கள் வாழ்ந்த இந்த மண்ணிலே பல்வேறு திருக்கோயில்கள் கடந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு கோவை பழனியாண்டவர் திருக்கோயிலுடைய திருக்குட நீராட்டு விழா நடைபெற்றது. கால சூழ்நிலையின் காரணமாக யாரும் கலந்து கொள்ள முடியாத ஒரு கால சூழ்நிலை, பெருந்தொற்று காரணமாக பலர் அழைத்திருந்தாலும் சிறப்பான முறையிலே கோயில் அமைத்திருக்கின்றார் என்ற செய்திகளை எல்லாம் பார்க்க முடிந்தது. இருந்தாலும் கூட இன்று இந்த அன்னையினுடைய பேரருள் காமாட்சியம்மன் நம்முடைய உள்ளிட்ட மாகாளியம்மன் உள்ளிட்ட திருக்கோயிலுடைய வேள்வி வழிபாடுகளும் பாமாருக்குமணி உடனுடைய வேணுகோபால்சாமி திருக்கோயிலுடைய இந்த வேள்வி வழிபாடுகள் எல்லாம் கலந்து கொள்கின்ற வாய்ப்பை இறைவன் அருளி இருக்கின்றார். சமய வழிபாட்டிலே ஒரு காலத்திலே சமய பேதங்கள் எல்லாம் இருந்தது. நம்முடைய வழிபாட்டிலே சைவ வைணவம் என்கின்ற வேறுபாடுகள் எல்லாம் இருந்தது. அதையெல்லாம் மாற்றிய பெருமை நம்முடைய அருணகிரிநாத பெருமானுக்கு உண்டு. அதற்கு முழுமுதல் பொருளாக விளங்கியவர் முருகப்பெருமான். மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை என்று போற்றுகின்ற வகையிலே மாமன் முறையாகவே போற்றி அதை நெறிப்படுத்திய சிறப்புடையவராக அருணகிரிநாத பெருமான் விளங்கினார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படி போற்றுதலுக்குரியதாக போற்றப்படுகின்ற இங்கு இறைவன் இறைவியும் எழுந்தருளுகின்ற காட்சியுடையதாக போற்றப்படுகின்றது. நமக்கெல்லாம் தெரியும், பெரிய புராணம் என்பது சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்பது நமக்கெல்லாம் தெரியும். 63 நாயன்மாருடைய வரலாற்றை சொல்லுகின்ற பெரிய காப்பியம், அடியாருடைய பெருமையை சொல்லுகின்ற காப்பியமாக போற்றப்படுவது பெரிய புராணம். அதுபோல வைணவத்திற்கு தமிழிலே ஒரு புராணம் இருக்கின்றது என்றால் யாருக்கும் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. வைணவ அடியார்களுக்கோ இப்பகுதியிலே இருக்கின்ற மக்களுக்கோ தெரியாது. ஆனால் பக்தமான்மியம் என்று சொல்லுகின்ற மிகப்பெரிய ஒரு காப்பியத்தை எங்களுடைய கௌமார மடாலயத்தினுடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் பாடியிருக்கின்றார். எப்படி 63 நாயன்மாருடைய வரலாற்றை சொல்லுகின்ற காப்பியமாக இருப்பதோ அதுபோல 103 வைணவ அடியாருடைய வரலாற்றை சொல்லுகின்ற காப்பியமாக இருப்பது பக்தமானியம். வடநாட்டிலே பக்த விஜயம் என்றும் மலையாளத்திலே பக்தமாலா என்று சொல்லுகின்ற அந்த காப்பியமானது தமிழிலே நம்முடைய சுவாமிகள் 7500 கவிகளிலே வைணவ அடியாருடைய வரலாற்றை சொல்லுகின்ற காப்பியமாக இருக்கின்றது. இந்த வரலாற்றிலே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்லி காலதாமதம், அவர் மைக் கொடுப்பார் கொடுப்பார்னு பார்த்துட்டே இருந்தவரே பாடிட்டே இருந்தாங்க, பேசிட்டே இருந்தாங்க, சிறப்பு செஞ்சுட்டே இருந்தாங்க.
இருந்தாலும் கூட அடியார்கள் இந்த திருக்கோயிலுக்காக செய்தவர்களுடைய அந்த அருட்பணிகளை எல்லாம் பாராட்டி இன்னும் மற்றவர்களும் அவர்களைப் போல செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்களை எல்லாம் இந்த நேரத்திலே பாராட்டி இருப்பது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. பாமா ருக்மணியும் இறைவனோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கு சக்தி சக்கரம் இருக்கின்றது. அங்கே கருடாழ்வாரும் இருந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது இருவருக்கும் ஒரு சிறிய ஆணவம். சக்கரம் நினைத்துக் கொண்டதாம், சங்கு சக்கரம் நினைத்துக் கொண்டதாம், இந்த கண்ணனுடைய வெற்றிக்கு காரணம் நம்முடைய சங்கு இல்லை என்றால் கண்ணன் வெற்றி பெற்றிருக்க முடியாது, இந்த ஆயுதம் தானே எல்லாத்தையும் சென்று அழித்து வந்தது ஆகவே என்று நினைத்துக் கொண்டது சிறு ஆணவத்தோடு இருந்து கொண்டிருந்தது. அந்த கருடாழ்வாரும் நினைத்ததாம், இந்த இவர் நான் இந்த வாகனம் இல்லை என்றால் எப்படி கண்ணபெருமான் இந்த உலகத்தை எல்லாம் சுற்றி வருவார், போருக்கு செல்ல முடியும், நான் இல்லை என்றால் நடந்திருக்காது என்று அவருக்கு ஒரு எண்ணம் வருகின்றது. அப்பொழுது இந்த செய்தியானது கண்ணனுக்கு செல்கின்றது. அதுபோல பாமாவும் நினைக்கின்றாராம், என்னிடத்திலேதான் மிக மிகுந்த அன்புடையவளாக இறைவன் இருக்கின்றார், கண்ணபெருமான் இருக்கின்றார். அந்த தேவலோகத்தில் இருந்து அந்த மலரை எடுத்து வந்து எனக்குத்தானே கொடுத்தார், ருக்மணி கொடுக்கவில்லை என்று அவருக்கு ஒரு சிறிய எண்ணம் உள்ளத்திலே இருக்கின்றது. இறைவன் நினைக்கின்றார், இவர் இந்த மூவருடைய ஆணவத்தை நீக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். ஆகவே இறைவன் அவரிடத்திலே சொல்லுகின்றார், கருடாழ்வாரை அழைத்து, நான் சென்ற அவதாரத்திலே ராமனாக இருந்தேன். அப்பொழுது எனக்கு எப்பொழுதும் தோன்றா துணையாக இருந்தவர் ஆஞ்சநேய பெருமான். அந்த ஆஞ்சநேய பெருமானை நான் காண வேண்டும் என்று நினைக்கின்றேன். நீ அங்கே சென்று உன்னை பார்ப்பதற்காக ராமபிரான் இருக்கின்றார் என்று சொல். இவர் ராமனுடைய வேடத்தை எடுத்துக் கொள்கின்றார் கண்ணபெருமான். அங்கே சென்று நீ அந்த மலையிலே தவம் செய்து கொண்டிருப்பார், அங்கே சென்று அவரை அழைத்து வா என்று சொல்லி அனுப்பிவிடுகின்றார். அப்பொழுது அவரிடத்திலே ஒரு கட்டளை எழுகின்றார். உலகத்திலே நான் தான் வேகமாக செல்லுகின்றேன் என்று எண்ணம் அவரிடத்திலே இருந்தது. அவரிடத்திலே சொல்லி அவர் வருவதற்கு முன்பாக எனக்கு வந்து தகவலை சொல்லு என்று அவருக்கு உத்தரவு. கருடாழ்வாருக்கு சக்கரத்துக்கு ஒரு உத்தரவு, நீ வெளியிலே நின்று அரண்மனையுடைய வெளியிலே நின்று கொண்டிரு, அப்பொழுது என்னை காண்பதற்காக ஆஞ்சநேய பெருமான் வருவார், அவர் அங்கேயே நிறுத்திவிட்டு எனக்கு வந்து தகவல் கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு ஒரு உத்தரவு. அவரும் வெளியிலே வந்து காத்திருக்கின்றார். கருடாழ்வாரும் மேலே சென்று கொண்டிருக்கின்றார். அவரை அழைத்து வருவதற்காக மலைக்கு செல்லுகின்றார். பாமாவுக்கு ஒரு உத்தரவு, அவர் இந்த உருவத்தோடு இருந்தால் நம்மை காட்சி காண மாட்டார், நீ சென்று சீதையினுடைய வடிவத்தை எடுத்து வா என்று அனுப்பி விடுகின்றார். அவரும் சென்று எவ்வளவோ முயற்சி செய்கின்றார், அந்த வடிவத்தை எடுக்க முடியவில்லை. ஆஞ்சநேய பெருமானை சென்று கருடாழ்வார் சொல்லிவிட்டு திரும்புவதற்குள்ளே அடுத்த நொடியிலே அவர் நினைத்த உடனே ராமபிரான் இந்த எதிராவுக்கு கண்ணன் இருக்கின்ற அந்த இடத்திற்கு வருகின்றார். அவர் ராமனுடைய வேடத்தை அழைத்து எடுத்து விடுகின்றார்.
வெளியிலே பார்க்கின்றார், சக்கரம் இருக்கின்றது. அவர் நின்று என்று சொல்லுகின்றார். அதை பொருட்படுத்தவில்லை. அந்த சக்கரத்தை எடுத்து கையிலே கங்கணமாக அணிந்து கொண்டு அவர் வந்து விடுகின்றார். உள்ளே வந்து பார்க்கின்றார், பாமாவை அந்த வேடத்தை எடுக்க முடியவில்லை. ருக்குமணியை நினைக்கின்றார். ருக்குமணி உடனே சீதாவுடைய வேடத்தை எடுத்துக் கொள்கின்றார். இந்த வந்து பார்த்தபோது அவருக்கு பெரும் மகிழ்ச்சி, ஆஞ்சநேய பெருமானுக்கு பெரும் மகிழ்ச்சி. எத்தனையோ காலங்கள் நாம் தவம் இயற்றிக் கொண்டிருக்கின்றோம், எத்தனையோ காலங்களாக அவரை காண வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்திலே ராமபிரானையும் சீதா பிராட்டியையும் கண்டவுடனே அவருக்கு அளவில்லாத மகிழ்ச்சியோடு அங்கு இருந்து கொண்டிருக்கின்றார். எதற்காக அழைத்தீர்கள் என்றால், உன்னை பார்க்க வேண்டும் என்று சிந்தித்தேன், அதனால் அழைத்தேன் என்று சொல்லி அவரோடு அளாவிக் கொண்டிருக்கின்றார். சிறிது நேரம் இருந்து அவருக்கெல்லாம் வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் அரண்மனையிலே மற்றவர்களெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் பின்பு கண்ணபெருமான் ராமனாக அவர் அந்த வடிவம் எடுத்த கண்ணபிரான் சரி போதும் என்று நீ சென்று தவம் இயற்று என்று அனுப்பிவிடுகின்றார். வரலாறு சொல்லுவார், எங்கெல்லாம் ராமகாதை சொல்லப்படுகின்றது அங்கெல்லாம் மறைமுகமாக ஆஞ்சநேய பெருமான் வீற்றிருப்பார் என்று சொல்லுவார். அப்படி அவர் தன்னுடைய வெளியிலே செல்கின்ற பொழுதுதான் ஞாபகம் வருகின்றது, தான் தன்னுடைய கையிலே கங்கணமாக அந்த சக்கரத்தை அணிந்திருக்கின்றோம் என்று சக்கரத்தை எடுத்து வெளியிலே வைத்துவிட்டு செல்லுகின்றார். அவர் பாதி வழியிலே செல்லுகின்ற பொழுதுதான் கருடாழ்வார் வந்து கொண்டிருந்தார். ஆகவே இந்த இடத்திலே இந்த வரலாற்றை நம்முடைய எங்களுடைய சாமிகள் கொங்கு நாட்டினுடைய கச்சியப்பர் என்று போற்றப்படுகின்ற அவர்கள் 15,000 பாடல்கள் பாடியிருக்கின்றார்கள். மிக அதிகமாக 7500 கவியிலே 103 வைணவடியாருடைய வரலாற்றை சொல்லுகின்ற இந்த காப்பியத்திலே இந்த நான் என்று சொல்லுகின்ற அகம்பாவம் இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த சங்கு சக்கரத்திற்கும் இந்த கருடாழ்வாருக்கும் இந்த ராமாவுக்கும் அந்த வரலாற்றின் மூலமாக தாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று சொல்கின்ற எண்ணத்தை எல்லாம் மாற்றியதாக இந்த வரலாற்றிலே எங்களுடைய சாமிகள் குறிப்பிடுவார். என் இதயத்திறங்கு பெருமாளை என்று தன்னுடைய குருநாதனுடைய திருவடியை போற்றி ராமனாக போற்றி வணங்குகின்றேன் என்று தன்னுடைய குருநாதரை போற்றுவாராம். அப்படிப்பட்ட வரலாறுகள் நமக்கு பல வரலாற்று செய்திகளை எல்லாம் சொல்வதற்குரிய காப்பியமாக அவர்கள் படைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய கர்நாடகத்திலே இருக்கின்ற ஒரு பெருமாளுக்கு, நம்முடைய ராமனுக்கு நம்முடைய சாமிகள் ஒரு 100 பாடல்களிலே பிள்ளைத்தமிழ் பாடி இருக்கின்றார். அருசமய சாத்திர பொருளோனே என்று போற்றுவது அருணகிரிநாத பெருமானுடைய சிறப்பாக போற்றப்படுகின்றது. அப்படிப்பட்ட பெருமான் இங்கு பாமா ருக்குமணியாக வேணுகோபால் பெருமானாக வேண்டுவாருக்கு வேண்டுவது ஈகின்ற பெருமானாக இருக்கின்றது. என்னுடைய பெருமானை போற்றுகின்ற பொழுது அழகான ஒரு பாடல். ஆயிரம் நாம தையனே என்றும் ஆணினம் காத்தவா என்றும் கோயிலில் வந்து கூறிடும் பக்தரை கோடியை கோடியாய் ஆண்டாய் தாயினும் நம் பாடு வருந்தார் சடகோபன் பாயிரம் மரவே பரமா பாண்டுரங்க பெருமாளை என்று சொல்கிறார். சடகோப பெருமான் தாயினுடைய பாலை அருந்தாமல் அந்த புளிய மரத்திலே வீற்றிருந்ததாக நமக்கு வரலாறுகள் எல்லாம் அப்படி அந்த இறைவனுடைய மடியிலே எப்பொழுதும் படியாக இருக்க வேண்டும் என்று கேட்கின்றார். ஏனென்றால் இறைவன் எப்பொழுதும் அந்த படியிலே இறங்கி வருவார். அவருடைய திருவடியை நாம் தரிசிக்க முடியும் என்பதற்காகத்தான் படியாய் கடந்தும் பவளவாய் காண்பேன் என்று நம்முடைய ஆழ்வார்கள் போற்றியிருக்கின்றார். அப்படி ஆழ்வார்கள் போற்றுகின்ற இந்த பெருமான் இங்கு மிக அழகான முறையிலே மிக தொன்மையான திருவுருவமாக போற்றப்படி இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த இடத்திலே ஒரு அழகான ஆஞ்சநேய பெருமானாக உலகத்தை எல்லாம் ரட்சித்து காக்கின்ற பெரும் பெருமாளாக இங்கு வீற்றிருக்கின்றார். இந்த அற்புதமான அருட்பணிகளை எல்லாம் செய்திருக்கின்ற பொருளுதவி செய்த அடியார் பெருமக்களுக்கு, அழகான முறையில் இந்த திருக்கோயிலை வடிவமைத்திருக்கின்ற சிற்பி அவர்களுக்கு, இந்த நல்ல விழாவிலே இங்கு கலந்து கொண்ட அத்தனை பெருமக்களும் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.